வணக்கம். பீர் குடிச்சா எலும்புகள் வலுவடையுமாம், ஆய்வோட முடிவு. இன்றைய இளைஞர்களுக்கு விரைவிலேயே மூட்டு வலி, இடுப்பு வலி அப்படின்னு வந்துடுது. இதுக்கு பெரும்பாலும் எத்தனால், சிலிக்கான் அப்படிங்கிற சத்துக்கள் உடல்ல குறைவா இருக்கிறது தான் அப்படின்னு டாக்டர்ஸ் சொல்லியிருக்காங்க. தற்போது இருக்கிற இளைஞர்கள் ஆல்கஹாலை அதிகமா குடிக்கிறாங்க. அதிலும் பீர் தான் எல்லாராலும் அதிகமா அருந்தப்படுது. மதுபானத்தை மருந்து மாதிரி சாப்பிட்டுட்டு வந்தா உடல் ஆரோக்கியமா இருக்கும் அப்படின்னு பல தொடர் ஆய்வுகள் வலியுறுத்திட்டு வருது. இந்த நிலையில ஜொனத்தான் போர்வெல் தலைமையில கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்துல இருக்கிற ஊட்டச்சத்து மற்றும் ஆரோக்கியம் பத்திய ஆய்வு ஃபாலோ பண்ற பிரிவினர் எலும்போட வலுவுக்கு பீரினோட பங்களிப்பு பத்திய ஆய்வு ஃபாலோ பண்ணாங்க. அந்த ஆய்வுல எலும்புகளுக்கு தேவையான எத்தனால், சிலிக்கான் போன்ற பீர்ல அதிகமா இருக்கதாவும் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதை குடிக்கிறதுனால பெண்களுக்கு வயதான காலத்துல வர ஆஸ்டியோபோரோசிஸ் நோயிலிருந்து விடுபடலாம் அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால அவங்க பயிர் வகைகள் மற்றும் காய்கறிகள் அதிகமா சாப்பிட்றதுனால எலும்புக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு எல்லாரும் கூறத நம்ம கேட்டிருக்கோம். ஆனா அதுல எத்தனால் மற்றும் சிலிக்கான் இருக்குதே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பெண்களுக்கு மாதவிடாய் காலங்கள்ல ஈஸ்ட்ரோஜன் அளவு பாதிக்கப்படும். அதனால எலும்புகள் நலிவடைஞ்சு ஆஸ்டியோபோரோசிஸ் உள்ளிட்ட பல்வேறு பாதிப்புகளை ஏற்படுத்தும். ஏன்னா ஈஸ்ட்ரோஜன் சுரப்பியில சிலிக்கான் கலப்பு இருக்கிறது தான் காரணம். அதே சமயத்துல மாத்திரை மருந்துகள் வாயிலா இந்த சுரப்பியோட குறைபாட்டை ஈடு செய்யறது மிக மிக அவசியம். அதுலயும் பெண்கள் பீரை தினமும் கொஞ்சமா மருந்தா எடுத்துக்கலாம் அப்படின்னு வலியுறுத்திருக்காங்க. ஏன்னா பெண்களுக்கு தினமும் 8 மில்லிகிராம் அளவுக்கு சிலிக்கான் உடலுக்கு ரொம்ப அவசியமானதா இருக்குது. அது பீரில் அதிகமா கிடைக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த உணவுகள்ல இருந்து கிடைக்கிற சிலிக்கானை விட பல மடங்கு அதிகமா பீரில கிடைக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொல்ல போனோம்னா மாதவிடாய் காலத்துல பெண்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு சொல்லலாம் அந்த ஆய்வுல தெரிவிச்சிருக்காங்க. நிறைய பயனுள்ள தகவல்களை பத்தி பார்த்தோம். மேலும் பல பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.